அது அவங்களோட ஒரு சின்ன
அதான்ப்பா தெரியும், அனுபவம் இல்லாமல் ஆரம்பிக்க எல்லாமே நஷ்டத்தில் தான் போய் முடியும். எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். உண்மையாகவே நம்ம அனுபவம் இல்லாமல் செய்கிற எல்லா தொழிலுமே, இதில் விவசாயம்னு மாத்திரம் சொல்ல முடியாது, அனைத்து தொழிலும் அனுபவம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால் எல்லாருமே விவசாயமாக இருக்கட்டும், எந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயும் அதில் நல்ல அனுபவம் உள்ள பெரியவங்கக்கிட்டேயும் கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். நம்மளும் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 2 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணினாலும் இந்த மாதிரி அனுபவம் உள்ள பெரியவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு தான் பண்ணுவோம். நம்மளோட அனுபவமும் கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் இருக்குது. அப்படியே இருந்தாலும் கூட ஒரு சில மிஸ்டேக் வராத அளவுக்கு பண்ணணும் அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கிற மாதிரியாக இருக்கும். நஷ்டம்ங்கிற வார்த்தைக்கே இடம் இருக்காது.
தெற்கு கிடக்கு. 56 நீங்கள் கேட்கலாம் வேண்டியதானே.
வீட்டுக்கு வந்தோம்ல.
வீட்டுக்கு வந்தியாரா?
அம்மா வீட்டில் வந்து வாங்கிட்டு போனேன். அப்புறம் வேலைக்கு நேரம் ஆகிட்டுன்னு ஓடி போயிட்டேன்.
அப்படியா?
நல்லா ஸ்மெல்லு நல்லா வருதுண்ணா.
ம்.
இங்கே நம்ம சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் மாத்திரம் இல்லை, அதுக்கப்புறமா இன்னொரு வேலையும் சேர்த்து தான் பண்ணுதோம். காரணம் நம்ம அடிக்கடி நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்போம். ஏன்னா விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் இந்த உரம், மருந்து, இந்த பூக்கன்று பார்த்திங்கன்னா நமக்கு 1.60லேருந்து 2 ரூபா வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு ரேட்டுக்கு தக்கன நமக்கு அந்த பூவோட வேல்யூ கூடுதலாக இருக்கும், அப்புறம் குறைச்சலாக இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா தரமான கரெக்டான நாட்களில் நமக்கு தந்துடுவாங்க. நர்சரியிலேருந்து நமக்கு தாரதுக்கு முன்னாலே சொல்லிடுவாங்க உங்களுக்கு எந்த விதமான கன்று வேணும். 1.50லேருந்து ஸ்டார்ட் பண்ணும், 1.60, 1.80, 2 ரூபா, அது கூடுதலாகவும் இருக்கும். அதெல்லாம் நமக்கு வச்ச உடனே வேகமாக தழுக்க ஆரம்பிச்சிருக்கும். காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா அதோட வயசு, நாட்கள் கூடுதலாக இருக்கும். அந்த நாற்றோட நாட்கள் இப்படியா அவங்க ரகத்தை பிரிச்சிருப்பாங்க. நமக்கு இதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய ரகம் இருக்குது. நம்ம எங்கள் ஊரில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா காக்கநல்லூர் கிராமத்தில் மஞ்சள் ரகம் மாத்திரம்தான் அதிகமாக பயிரிட்டிருக்கோம் இது வரைக்கும். இப்படியா நம்ம வயலுக்கு வந்து போகிற நேரத்தில் நிறைய நம்ம ஊர்லேயும் இப்போ புதுசாக, அதாவது ஒரு 5 வருஷத்துக்குள்ளே கேந்தி பூ சாகுபடி அதிகமாக எங்கள் ஊர் விவசாயிகள் நிறைய பண்ண ஆரம்பித்தாங்க. இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் வயலை எந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத. எல்லாருமே விவசாயம் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியும் இந்த மாதிரியாக பட்டத்துக்கு கீழே அந்த பாருக்கு கீழே அதிக களைகள் இருக்கும். நமக்கு மெயினாக பார்த்திங்கன்னா எப்போதுமே இந்த மாதிரியாக வயலை சுத்தமாக வச்சுருக்கணும். களை வெட்டுறது ரொம்ப முக்கியம். நம்ம 2 களை வெட்டினாலும் பரவாயில்ல, கூடுதலாக புல் வராமல் இருக்கணும் அப்படின்னா கூடுதலாக ஒரு களை வெட்டினாலும் தப்பே கிடையாது. இங்கே நம்ம விவசாயத்தில் லாபம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டோம், நஷ்டம் வராமல் இருக்கணும்னு நினச்சா நம்மளுடைய சொந்த உழைப்பு. இப்போ நம்ம காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம நடவு பண்ணுறது, அப்புறம் எத்தனை நாளில் நமக்கு பூக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வய இருக்கிற அந்த களை இல்லாமல் இருக்கிறதையும், அப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா 6 மணிக்கு மாமா தோட்டத்தில் தான் இருக்கோம், பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம இது வரைக்கும் கேந்தி பூ சாகுபடி பண்ணலை, இந்த வருஷம் தான் சாகுபடி பண்ணியிருக்கோம். சரி, நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அனுபவம் உள்ளவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம இது வரைக்கும் பண்ணாத தொழில்னு சொல்கிறத விட விவசாயத்தை பெரும்பாலும் தொழில்னு பார்க்குறதில்ல, நம்மளோட சொந்த வேலை அப்படி தான் நினச்சி எல்லா விவசாயிகளும் பண்ணிக்கிட்டு இருப்போம். இதில் நம்ம அனுபவம் உள்ள விவசாயிகள்கிட்ட கேட்டால் சொல்லி தருவாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த வீடியோக்களை பார்க்கும்போதே நம்ம எந்த மாதிரியாக அந்த பார் பிடிக்கிறது, அப்புறம் எந்த மாதிரியான பூக்களை பறிக்கிறது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்மளும் நிறைய பார்த்திங்கன்னா வீடியோக்களை பார்த்து தான் நிறைய கற்றுக்கிட்டோம். இதில் நம்ம 14 வருஷம் அனுபவம் இருக்கிறதுனால இப்போ ஒரு புதுசாக ஒரு பயிர் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த வயக்காரங்கிட்ட போய் கேட்போம், இந்த மாதிரியாக பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி தருவாங்க. அவங்களும் அவங்க சொல்லுற மாதிரியே நம்ம வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். கரெக்டாக வரும். ஆனால் நம்ம நம்பிக்கையோடு ஆரம்பிக்கிற எல்லா விஷயமுமே கரெக்டாக வரும். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேந்தி பூக்களுக்கு நல்ல பூக்கிற ஸ்டேஜ் வரும்போது நிலப்படுவை வரும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. அது நம்ம கன்று நடவு பண்ணும்போதே வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரியாக அடியுரமாக போட்டிருக்கணும். இல்லை நமக்கு ரசாயன உரம் தான் போடணும், ஏன்னா ஹைப்ரிட் விதைகள் தான் கிடச்சிருக்கு, நாற்றுகள் தான் கிடச்சிருக்குன்னா நீங்கள் உரக்கடைகளில் கேட்டீங்க அப்படின்னா நிலப்படுவைக்கு நம்ம கன்று நடவு பண்ணும்போதே மண்ணில் அடி உரமாக போட்டு பார்வை அந்த மாதிரியான பார் வாங்கிடணும். அப்போ நம்ம நிலப்படுவை வரதை தடுக்க முடியும். ஏன்னா பூக்கிற ஸ்டேஜில் இந்த வயல்லேயே நம்ம ஒரு 10 கன்றுக்கு மேலே நிலப்படுவையை தாக்கிரிஞ்சு பார்த்துருந்தோம். நிலப்படுவெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக பறிக்க வேண்டிய ஸ்டேஜில் வர ஆரம்பிச்சிடும்.
அப்புறம் ஒரு சில பூக்களில் அப்படியே, அதாவது நம்ம இந்த கேந்திப்பூ நடவு பண்ணுறதுக்கு முன்னாலேயே இந்த மாதிரியான விஷயத்தை நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். பூக்களில் ஒரு மாதிரியாக கருப்பாக இருந்துச்சு. அதெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டால், அந்த பூக்களில் உள்ள சத்துக்களை உரியதுக்கு ஒரு புழு வரும். அது அந்த சாரெல்லாம் உறிஞ்சோன்னே பூ கருப்பாக மாற ஆரம்பிச்சிடும். பூவாக வர்றதுக்கு முன்னாலேயே பார்த்திங்கன்னா அந்த மொட்டுகளை கருக வச்சிரும். அந்த மாதிரியான நிறையா விஷக்கிருமிகளும் இருக்க தான் செய்யும். அதுக்காகத்தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நம்ம ஆர்கானிக் மருந்துகளையும் பயன்படுத்தலாம். அது இல்லாமல் ரசாயன மருந்து தேவைப்பட்டால் மாத்திரம் பயன்படுத்துங்க. அப்படியே நம்ம நிறைய அனுபவம் உள்ளவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நம்ம விவசாயத்துலேயும் சரி எந்த வேலைகள்லையும் நஷ்டம் இல்லாமல் கண்டிப்பாக பண்ணலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.